நிதி ஆதியோ குறியீடுகள் தற்போது வெளியாகி இருக்கும் நிலையில் இந்த குறியீடுகளில் தமிழகம் பின்தங்கி இருப்பதாக பாஜக தலைவர் திரு annamalai குற்றம் சாட்டியிருக்கிறார். நிதி ஆதியோ குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பின்தங்கி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கும் அவர் இது குறித்து தெளிவான அறிக்கை ஒன்றையும் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் 10வது இடத்திலும், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் 9வது இடத்திலும், நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் 10வது இடத்திலும், பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில் 10வது இடத்திலும், நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் 15வது இடத்திலும், அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் 9வது இடத்திலும் தமிழகம் பிற மாநிலங்களை விட மிகுந்த பின்னடைவை சந்தித்துள்ளது என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக பெண்கள், குழந்தைகள், பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் காணாமல் போவதும் சுமார் 11% அதிகரித்திருக்கிறது. தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்களும் தற்கொலைகளும் கடந்த 3 ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பதும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி துறைகளில் வேலைவாய்ப்புகள் குறைந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் புதிய கண்டுபிடிப்பு திறன் 37.91% 15.69% குறைந்திருப்பதும் அதிர்ச்சி அளிப்பதாக இருப்பதாக அவர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழித்திறன் மற்றும் கணித பாடத்திறன் குறைந்திருப்பதும் கவலைக்குரியது எனவும் அவர் கூறியிருக்கிறார். சாலை விபத்துகள், பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான வன்முறைகள் ஆகியவை அதிகரிப்பதற்கு தமிழகம் முழுவதும் நடக்கும் கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனைதான் அடிப்படை காரணமாக இருப்பதை எளிதாக உணர முடியும் என கூறியிருக்கும் annamalai அவர்கள் திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளாகவும் குறைபாடுகளாகவும் தமிழக பாஜக இதுவரை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிய பல விஷயங்களை நிதி ஆயோக் அறிக்கை பிரதிபலித்திருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் கார்த்திகை செல்வன் போன்ற ஊடகவியலாளர்களோ நிதி ஆயோக் குறியீட்டின்படி தமிழகம் இந்திய சராசரியை தாண்டியதாகவும் வளர்ச்சிக்கு காரணம் திராவிட மாடலா எனவும் கூறி விவாதிக்க இருப்பதுதான் நகைப்புக்குரியது. கடந்த 2 வாரங்களில் மட்டும் நடந்த படுகொலைகளையும் குறிப்பிட்டு சராசரியை தாண்டிய தமிழ்நாடு என்று அவர் விவாதிப்பாரா என்பது நமது கேள்வி. சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு திமுகவின் நிர்வாக குளறுபடிகள் காரணம் இல்லை என்பது போல அமைச்சர்கள் காட்டிக்கொண்டாலும் உள்துறை செயலர் உள்ளிட்ட பல மாவட்ட ஆட்சியர்களை மாற்றியது ஏன் என்பது பலரது சந்தேகமாக இருக்கிறது. இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு நிலைமை பற்றி தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் இன்று மாலை ஆலோசனை நடக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு நிலையாக இருந்து தமிழகம் அமைதி பூங்காவாக இருந்தால் இதுபோன்ற ஆலோசனைகள் எல்லாம் எதற்கு என்பது பாமர மக்களுக்கும் எழும் சந்தேகம். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை அமலாக்கத்துறை 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரித்து வரும் நிலையில் அவரது பினாமி என்று கூறப்படும் ஜோசப் ஸ்டாலின் என்பவருக்கு 75 கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் நடந்தது குறித்து விசாரித்து வருவதாக தகவல்கள் கூறுகின்றன. திமுகவிற்கு அடிமேல் அடி என்பது போல சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடைச்சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை விடுவிக்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது.
வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி அவர் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகளை பதிவு செய்வதற்காக வழக்கு விசாரணை 22ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதோடு அவர் நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சூழலில் நீட் தேர்வு ரத்தாகிவிடும் என்று போலியான வாக்குறுதி அளித்து ஒவ்வொரு சீட்டுக்கும் 3 லட்சம் 5 லட்சம் என்று முன்பணமாக தமிழக கல்லூரிகள் நன்கொடை வாங்கிக் கொண்டிருக்க நீட் தேர்வையே ரத்து செய்ய முடியாது என்றும் மறுதேர்வு கூட நடத்த முடியாது எனவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீட் தேர்வில் குளறுபடி புகார்கள் எழுந்தாலும் அனைத்து மாணவர்களும் மறுதேர்வை எழுதுவதற்கு உத்தரவிட வேண்டும் என கூற முடியாது. கடந்த மாதம் வெளியான நீட் தேர்வு முடிவுகளை ரத்து செய்யவும் முடியாது என்று உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. வினாத்தாள் கசிவால் ஒட்டுமொத்த மாணவர்களும் பாதிக்கப்பட்டது உறுதியானால் மட்டுமே மறுதேர்வுக்கு உத்தரவிட முடியும் எனவும் நீதிமன்றம் கூறியிருக்கிறது. நீட் தேர்வு குளறுபடிகளில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட்டு congress கட்சியை சேர்ந்தவர்களும் சில சிறுபான்மை நிறுவனங்களை சேர்ந்தவர்களும் கைது செய்யப்பட்டதிலிருந்து இந்த பிரச்சனையை பற்றி அதிகம் பேசாமல் திமுகவும் கொத்தடிமைகளும் மௌனம் சாதிப்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.